ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
மகா பெரியவாள் காஞ்சியில் சதுர்மாசியம் இருந்த காலம். அப்போது வயதான ஒரு தாயார் எப்போதுமே மகானை தியானித்துக் கொண்டிருப்பவர். அவருக்கு 2 பெண்கள். அங்கே தன் பெண் ஒருத்தியுடன் வருகிறார். இங்கே வந்த இரண்டாவது பெண் MA வரை படித்து வேலையில் இருப்பவள். திடீரென்று ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு சித்த பிரமை பிடித்துவிட்டது. முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாள். அவள் வயதுக்கேற்ற பேச்சு இல்லை. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாள், நடந்து கொள்கிறாள். இவ்வளவு இளம் வயதில், அதாவது திருமணம் செய்யப்போகும் வயதில் ஒரு பெண்ணுக்கு இந்த நிலை ஏற்பட்டால் எந்த தாய்தான் கவலைப்பட மாட்டாள்? தாய் பெரிய டாக்டர்கள் எல்லோரிடமும் மகளை அழைத்து கொண்டு போனார். மாறி மாறி பல சிகிச்சைகள் தொடர்ந்து நடந்தன. எந்த வைத்தியத்திலும் பலனே இல்லை. நீங்கள் உங்கள் மகளை வேலூருக்கு அழைத்து போய் அங்கே மூளையில் ஒரு ஆபரேஷன் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஒரு வைத்திய குழுவே அந்த அம்மாளிடம் சிபாரிசு செய்தனர். அப்படி செய்ய அந்த தாய்க்கு மனமில்லை. சதா சர்வகாலமும் காஞ்சி மகானே கதி என்று இருந்தவர். வைத்தியர்கள் இவ்வாறு சொன்னவுடன் காஞ்சி மகானிடம் போய் முறையிட நினைத்து தன் மகளுடன் காஞ்சிக்கு வந்தார். அன்று இரவு அவர்களுக்கு மகானின் தரிசனம் கிடைக்கவில்லை. இரவு முழுவதும் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா என்று வாய் ஓயாமல் அவர்கள் பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தனர். நினைவே இல்லாமல் அந்த பெண் கத்தி கத்தி மயக்கமடைந்து விழுந்துவிட்டாள். மறுநாள் மகானின் தரிசனம் கிடைக்கவே அந்த தாய் சர்வேஸ்வரனிடம் தன் மனக்குமுறலை கதறி தீர்த்து விட்டாள். மகானின் அருள் கடாட்சம் அந்த பெண்ணுக்கு கிடைக்கவே மூன்றாவது நாள் தரிசனம் செய்ய வந்தாள். மகாபிரபு அவளை நோக்கி உற்று பார்த்து அபிராமி அந்தாதி சொல்ல ஆரம்பி என்று உத்தரவு போட்டது போலச் சொன்னார். அங்கே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. மகானின் திருவடியை தரிசனம் செய்த வண்ணம் அந்த பெண் அபிராமி அந்தாதியை சொல்ல ஆரம்பித்து கொண்டிருக்கும் போது இடையில் மயக்கமடைந்தாள். சற்று நேரத்தில் மயக்க நிலை தெளிந்து சகஜமாக இருக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு உடம்பு அசதி இருந்ததே தவிர அவள் அப்பொழுதே பூரண குணமடைந்து விட்டாள். தாய் அடைந்த ஆனந்தத்தை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. மகாபிரபு என்று இருவராலும் அலறத்தான் முடிந்தது. குரு கடாட்சம் நம்மீது படுவதற்கு நாம் எந்த தவமும் செய்ய வேண்டியதே இல்லை. சதா அவரது நினைவாகவே இருந்து நமது மனதை அவரிடம் சமர்ப்பித்து விட்டால் அதுவே போதும். குரு நம்மை ஆட்கொண்டு நமது லௌகீகத்தை பார்த்து கொள்வார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.